பாலித தெவரப்பெருமவின் மரணத்தில் போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகம். 12 வயது சிறுவன் ஈவிரக்கமின்றி கொலை. வெளிநாட்டிற்கு பணிக்கு சென்று இலங்கை திரும்பிய வைத்தியருக்கு அதிர்ச்சி. சுற்றுலா பயணிகளுக்கு விரோதமாக செயற்படுபவர்களுக்கு டயானா கமகே விடுத்துள்ள எச்சரிக்கை. முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும நேற்று முன்தினம் உயிரிழந்த நிலையில் அவரது மரணம் தொடர்பில் 2 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. மத்துகம போலீசார் மற்றும் களுத்துறை விசேட புலனாய்வு பிரிவினரால் பன்றிகளை கொல்வதற்காக வேறொருவரால் இழுக்கப்பட்ட மின்சார கேபிள் மரணத்திற்கு காரணமா என்பது போலீஸ் குழுக்களின் கேள்வியாக உள்ளது. அதேவேளை அதற்கு முன்னரும் இந்த நிலத்தில் சட்டவிரோதமாக பன்றிகளை கொல்லும் வகையில் மின் கம்பிகள் பாதிக்கப்பட்டிருந்தமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த காணியை சுற்றி பாதுகாப்பு வேலி இல்லாததால் எவரும் உள்ளே செல்ல வாய்ப்பு உள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். அத்தோடு சம்பவத்தின் போது மின்னலுடன் கூடிய காலநிலை நிலவியதால் பாலித தெவரப்பெரும மின்கம்பிகள் தொடர்பாக ஏதேனும் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் உடல் உறுப்புகளில் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது. பிரேத பரிசோதனைக்கு பின் நேற்று மதியம் அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதிச் சடங்குகளுக்காக உடல் நேற்று இரவு வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. பாலித தெவரப்பெருமவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தொடங்கொட, யடதொலவத்தை உள்ளிட்ட பிரதேசங்களில் வீதியின் இருபுறங்களிலும் வெள்ளை கொடிகள் மற்றும் இரங்கல் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பெருமளவான மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்த குவிந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை உயிரிழந்த முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெரும இலங்கையின் மூவின மக்களிடமும் மனங்களிலும் இடம் பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரு தரப்பினருக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் தந்தையை வெட்டி காயப்படுத்திய கும்பல் ஒன்று 12 வயது மகனை வெட்டி கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை பெலியத்தை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தரம் 7 கல்வி கற்கும் 12 வயதுடைய சிறுவனே மேற்படி சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். 38 வயதுடைய தந்தை படுகாயங்களுடன் பெலியத்தை பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை சந்தேக நபர்கள் பிரதேசத்திலிருந்து தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெறுமதியான வீடுகளை மூடிவிட்டு வெளிநாடுக்கு செல்பவர்களின் வீடுகளுக்கு போலி ஆவணங்கள் தயாரித்து விற்பனை செய்து அல்லது வாடகை தளத்திற்கு கொடுக்கும் மோசடி நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொரளை அல்வெட்டிகல மாவட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ரசாஞ்சலி ரத்நாயக்க என்ற வைத்தியர் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் பணிக்கு சென்றுள்ளார். பணி முடிந்து இலங்கை திரும்பிய போது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு வேறு தம்பதிகளுக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் அவர் பொரளை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ருவாண்டி ஜோய்சா நேற்று சட்டத்தரணி ஊடாக போலீசில் சரணடைந்துள்ளார். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொரளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் சஞ்சீவ சில்வா தெரிவித்துள்ளார்.
இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விரோதமாக செயற்படுபவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலா ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே எச்சரித்துள்ளார். அண்மையில் விற்பனையாளர் ஒருவர் சுற்றுலா பயணி ஒருவருக்கு அதிக விலைக்கு கொத்துரொட்டியை விற்பனை செய்ய முயன்ற விவகாரம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தற்காலத்தில் சுற்றுலா பயணிகள் முட்டாள்கள் அல்ல, அவர்களை ஏமாற்ற முடியாது என குறிப்பிட்ட ராஜாங்க அமைச்சர் விருந்தோம்பல் நட்புறவு மிக்க சுற்றுலா தலமாக உள்ள இலங்கையின் நட்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று கூறியுள்ளார். அத்துடன் ஏனைய சக வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்துக்கும் தீங்கு விளைவிக்காமல் இதுபோன்ற நடத்தைகளில் ஈடுபட வேண்டாம் என்று அவர் வர்த்தகர்களை வலியுறுத்தியுள்ளார்.